வெறும் 7 ஓவரில் முடிந்த நான்காவது டெஸ்ட் அதிர்ச்சியில் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள். நான்காவது டெஸ்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக உலக சாதனை படைத்த இந்தியா, அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே 3 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அண்மையில் நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வந்தது. இந்த போட்டி என்பது இந்த இரு அணி ரசிகர்களை தாண்டி மற்ற நாட்டு கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஆர்வலர்களுக்கும் கூட மிகவும் பிடித்தமான போட்டியாகவும் மாறியிருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த போட்டியில் இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் நிகழ்ந்திடாத பல விஷயங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அதில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட் உள்ளிட்டோரின் அதிரடியால் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் மட்டுமே 958 ரன்கள் குவித்திருந்தது. எப்படி 958 ரன்கள்? வழக்கமாக இதுபோன்று நடைபெறும் வார்ம் அப் டெஸ்ட் போட்டிகளில் எல்லாம் எல்லா அணிகளுமே வழக்கத்தை விட அதிக ரன்கள் குவிப்பது சாதாரண விஷயம்தான். ஆனால் இப்படி ஒரே இன்னிங்ஸில் 958 ரன்கள் குவிப்பதெல்லாம் இதுவரை வேறு எந்த ஒரு அணியும் செய்ததே கிடையாதுங்க. அதே போல முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 958 ரன்கள் எடுத்த பிறகு மொத்த விக்கெட்டுகளையும் இழந்தது. அதன் பிறகு ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியோ முதல் இன்னிங்ஸில் வெறும் 17 ரன்களில் மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட்டே ஆகிவிட்டது. ஆமாங்க, இதே மைதானத்தில்தான் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 958 ரன்கள் எடுத்தும் கூட, அதாவது அந்தளவுக்கு இந்த பிச் என்பது பேட்டிங்கிற்கு சாதகமாக இருந்தது என்று வைத்து கொண்டால் கூட, அதே பிச்சில்தான் ஆஸ்திரேலிய அணியை வெறும் 17 ரன்னில் ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மேலும் இதற்கு காரணம் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா தாங்க. இவரின் சிறப்பான பந்து வீச்சு தான் ஆஸ்திரேலிய அணியை விரைவாக ஆல் அவுட் ஆக்குவதற்கு உறுதுணையாக இருந்தது. பின்னர் அதனைத் தொடர்ந்து ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாததால் இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் ஆஸ்திரேலியா அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு மீண்டும் மிகப்பெரிய மற்றொரு அதிர்ச்சியும் காத்திருந்தது. அது என்னன்னா, இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி இந்த முறை வெறும் 7 ஓவர்களிலேயே ஆல் அவுட் ஆகிவிட்டது. எப்படி? முதல் இன்னிங்ஸில் 17 ரன்களுக்கு ஆல் அவுட், இப்போது இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் 7 ஓவர்களில் ஆல் அவுட் என இதுவரை ஆஸ்திரேலிய அணியின் வரலாற்றிலேயே சந்தித்திராத கடுமையான படுதோல்வியை இந்த போட்டியில் சந்தித்திருந்தது ஆஸ்திரேலிய அணி. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றியையும் பெற்றது. மேலும் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி என்னதான் 7 ஓவர்களுக்குள் ஆல் அவுட் ஆனாலும் கூட 42 ரன்கள் வரை எடுத்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் இந்த ஒட்டுமொத்த டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே இப்படி ஒரு விசித்திரமான, ஆச்சரியமான, அபூர்வமான மேட்சாக இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் மாறியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் முதல் இன்னிங்ஸில் நம்ம பும்ரா 8 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதே போல இரண்டாவது இன்னிங்ஸில் நம்ம முகமது சிராஜ் வந்துட்டு அதிகபட்சமாக 7 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இப்படி ஒரு மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.